Welcome to RB Construction. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற எலிமெண்ட் staircase. ஸோ ஸ்டேர்கேஸில் ரொம்பவே முக்கியமானது ஸ்டெப்போட riser and tread. Tread minimum 10 inches இருக்கணும், ரைசர் மேக்ஸிமம் 6 இன்ச் வச்சுருக்கணும். இப்படி தான் நம்ம ஒரு டிசைன் பண்ணணும். ஸோ இப்படி நம்ம பண்ண டிசைனை சைட்டில் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பிரிக் வாலில் நம்ம ஸ்டேர்கேஸோட ரைசர் அண்ட் த்ரெட்டை வச்சு மார்க் பண்ணிக்கணும். ஸ்டெப்போட வேஸ்ட் ஸ்லாபோட திக்னஸை கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அதோட பாட்டமில் சென்டரிங் அடிக்கணும். காங்கிரீட் போடும்போது வேஸ்ட் ஸ்லாபோட திக்னஸோட டாப் மார்க்கை விட கொஞ்சம் கீழே இறக்கி போடணும். ஏன்னா அப்போ தான் த்ரெட்டோட முள் அதில் போய் கரெக்டாக உட்காரும். ஸோ காங்கிரீட் போட்டு முடிச்ச பிறகு இந்த மாதிரி பிரிக்ஸை வச்சு த்ரெட்டோட ஹைட்டுக்கு இந்த மாதிரி கட்டிட்டு ஃபில்லிங்கை இந்த மாதிரி பண்ணி ப்ராப்பரான ஒரு ஸ்டெப்பை நம்ம மேசன்ரி ஒர்க்கில் கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ இப்படி நம்ம பண்ணும்போது நமக்கு ஒரு ப்ராப்பரான Staircase ரெடி ஆகும். ஸோ இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக வீடு கட்ட போகிற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.